அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பர் ஆர்ஜி கணேஷ் பேசுகிறேன். இப்போ வந்து சனி பெயர்ச்சி 26/1/2017 8:49 PMக்கு பெயர்ச்சி அதை பற்றி பேச போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேச போகிறது வந்து மேச ராசிக்காக. இத்தனை நாள் வந்து மேச ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து 9ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. 8ஆம் இடத்துல மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு துன்பத்தை கொடுத்துட்டு வந்துருச்சு. அதாவது ஆயிலே போகிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி நடந்திருக்குது. வாழ்க்கையை வந்து புரட்டி போட்ட மாதிரி ஏகப்பட்ட பேர் மாறி இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரே வந்து பார்த்திங்கன்னா அவர் ரியல் எஸ்டேட் பண்ணிருந்தார். நிறைய ஏமாற்றுவெல்லாம் அவர் பண்ணுவார் சில நேரத்தில். அந்த மாதிரி ஏமாற்றுற மனிதர்களுக்கெல்லாம் சனி பகவான் தீர்ப்பு கொடுப்பாங்க மாதிரி அவரோட பொண்ணே வந்து பார்த்திங்கன்னா இறந்து போச்சு, தற்கொலை பண்ணி இறந்து போச்சு. அந்த மாதிரிலாம் வந்து நடந்திருக்குது. சரிங்களா? அப்படி ஒரு கொடுமையான விஷயமா வந்து 8ஆம் இடத்துலேருந்து பயங்கர கொடூரமாக வந்து தாக்கியிருந்த சனி பகவான் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்து போகிறார். எப்போன்னா உங்களுக்கு ஜனவரி மாதம் 26, 2017 அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. இது வந்து கிரக சேர்க்கையை வச்சு, கிரகத்தை வச்சு சொல்கிறது. நமக்கு மேலே பிரபஞ்சத்தில் சுற்றிட்டு இருக்குல்ல சனீஸ்வரன் ஒரு கோள் இருக்குது. அந்த கோள் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுங்கிற இடத்துக்கு வந்து போகிறாரு. அப்படி போகிறப்போ மேசராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானத்துக்கு வந்து போகிறார். சரிங்களா? அதிலிருந்து மேசத்திலிருந்து 9ஆம் இடமாகி தனுசு ஸ்தானத்துக்கு போகிறாரு. அதனால் இது வரைக்கும் அவருக்கு இருந்த பாதிப்புகள் வந்து குறைய தொடங்கும். அதாவது மேசராசிக்காரங்களுக்கு இருந்த பாதிப்பு வந்து குறைய தொடங்கி அவங்க வந்து ஒரு அமைதியான நிலைக்கு வருவாங்க. ஏன்னா 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுகமாக சும்மா இருக்குதுன்னு அர்த்தம். அந்த இடத்துக்கு வந்து போகும்போது ஒரு அமைதியான நிலை வந்து இவருக்கு உருவாகும். வாழ்க்கையில் ஏற்பட்ட போராட்டங்கள் அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் நிதர்சனமான ஒரு நிலை வந்து இருக்கும். அந்த சனி பெயர்ச்சி அன்றைக்கி ஆகிற நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், புதன், சனி, ராகு இந்த 4 பேருமே வந்து கிழக்கு வீடுங்கிற கணக்கில் வந்து சேர்றாங்க. பிருகுநந்தி நாடி பிரகாரம் இது வந்து கிழக்கு வீடு, இது கிழக்கு வீடு. அப்படி கிழக்கு வீடுங்கிற கணக்கில் சேரும்போது உங்களுக்கு அந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தயக்கமான சூழ்நிலை இருந்ததெல்லாம் வந்து ஒரு விடிவு கிடைக்க போகுது, அதாவது ஒரு அறிவு சார்ந்த விடிவு கிடைக்க போகுது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா அன்றைக்கி வந்து அமையும். மாற்றங்கள் ஓகே, இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போய் இனிமேல் கொண்டு இது மாதிரிலாம் செய்யலாம், இது மாதிரி நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தன் நிலையை வந்து மாற்றி செயல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதுபோக மேற்கு வீட்டிலேருந்து சுக்கிரனும் கேதுவும் வந்து கிழக்கு வீடாகிய சனி, சந்திரன், புதன், ராகு இவங்களை வந்து பார்க்கறதுனாலையுமே இவங்க வந்து அதை பார்க்கறதுனாலையும் எதிர்பார்வை அப்படிங்கிற கணக்கு பிரகாரமும் மேசராசிலேருந்து 11ஆம் இடத்துல சுக்கிரன் கேதுவும் இருக்கிறதுனால காரணத்தினாலையுமே ஒரு பண ரீதியான இந்த தடையெல்லாம் வந்து கொஞ்சம் தீந்துடும். இன்னும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி எப்போ வந்து 11ஆம் இடத்துல சுக்கிரன் கேது அந்த நாள் இருக்கும்போது அந்த நாளில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் மேச ராசியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் கேது சேர்க்கையினால் ஒரு பொருளாதார வீழ்ச்சியில், அது போக பார்த்திங்கன்னா மகள் சம்மந்தமான பெற்ற மகள் இருந்தாங்கன்னா அது பெற்ற மகள் சம்மந்தமான வழக்குகளில், வழக்குன்னு எப்படி சொல்கிறது, ஒரு சங்கடமான சூழ்நிலை இதெல்லாம் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருந்ததெல்லாம் போய் ஒரு நிம்மதியான சூழ்நிலை வந்து ஏற்படும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்து இது. 11ஆம் இடத்துல 11ஆம் இடங்கிறது நிம்மதி அப்படிங்கிறத பற்றி குறிக்கக்கூடியது. அந்த அமைப்பு வந்து ஏற்படும். ஸோ சனி பகவான் வந்து மூன்றாம் பார்வையாக இங்கே பார்ப்பார். பார்க்கும்போது சனி கேதுவை பார்க்குறப்ப என்ன ஆகும்னா அதில் ஒரு அமைதி நிலை, அதாவது ஞான மார்க்கத்துக்கான நிலை வந்து ஏற்படும். அதுலேயும் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், தாய்மார்கள், இல்லைன்னா மூத்த மகள், இவங்களை சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு நோக்கத்தோடு பார்க்குற மாதிரி அவங்களுடைய மனநிலையும் அந்த மாதிரி மாறும். இப்படிப்பட்ட ஒரு இது வரும். அது போக அந்த இதில் மேசராசியில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் பார்வையை இங்கே பார்க்கும்போது இங்கே வந்து கூட வந்து புதன்கிற காதல் கிரகம் இருக்குது. காதல் கிரகம் இருந்து அது சந்திரன் ராகு இந்த இணைவுனால் இருக்கிறதுனாலையுமே சூரியன் வந்து பக்கத்தில் போயிட்டார், அடுத்ததுக்கு போயிட்டார். மேலேருந்து அங்கேருந்து சுக்கிரன் வந்து இதை வந்து சனி பகவான் மூணாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கறதுனாலையும் வந்து காதல் விவகாரத்தில் ஏதாவது வந்து ஒரு சங்கடங்கள் வரலாம். இல்லைன்னா காதல் விவகாரத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் வந்து வரும். ஏன்னா கேதுனா தடை, உங்களுக்கு அந்த தடைகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ மேசராசி நண்பர்களுக்கு வந்து 8ஆம் இடத்துடைய துன்பம் போய் 9ஆம் இடத்துல வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வந்தாலும் கூட அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறது காதலாக இருந்து காதலிக்கிறவங்களுக்கு, இளவயதுக்காரர்களுக்கு ஒரு சிறு சங்கடங்களையும் ஒரு சஞ்சலங்களையும் ஏற்படுத்தும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக 9ஆம் இடத்துல புதன் அப்படிங்கும்போது வியாபாரஸ்தனம். அப்போ வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு மாற்றமான இது முன்னாடி நடக்காமல் இருந்ததெல்லாம் வந்து ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரியா? ஓரளவுக்கு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த போக செவிலியர்களாக இருக்கவங்க, மேசராசியில் செவிலியர்களாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு மதிப்பு இருக்கும். செவிலியர்னா யாருன்னா நர்ஸு, அவங்களுக்கு வந்து மதிப்பு இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். மேற்கொண்டு மேசராசின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சனி பகவானால் இந்த தொந்தரவு வந்து மேசராசிக்கு வந்து பெருமளவில் இருக்காது. சரிங்களா? அது ஒரு குருவோட வீடாக இருந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து 6ஆம் இடத்துல இருக்கார். மேசராசிலேருந்து 6ஆம் இடத்துல இருக்கும்போது 12ஆம் இடத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடத்துக்கு அதிபதியுமான குரு அப்படிங்கிறவர் வந்து 6ஆம் இடத்துல இருந்து அது வந்து தெற்கு வீடாகி இது கூட வந்து உபசேர்க்கையாக சேரும். யார் கூட? இது கூட உபசேர்க்கையாக சேரும். அப்படி இருக்கிறதுனால அந்த வீட்டின் அதிபதி யார்? இந்த குருங்கிற வீட்டின் அதிபதி வந்து இவருடைய வீட்டின் அதிபதி இதுதான் வந்து இவங்க இருக்கும்போது அந்த குரு வந்து ஆட்டோமேட்டிக் இங்கே வந்துடுவார். ஸோ புதனும் குருவும் பரிவர்த்தனை அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறாங்க. எப்போ வந்து சனி பகவான் பேச்சு அப்போ புதனும் குருவும் பரிவர்த்தனை சூழ்நிலை இருக்கும்போது குருவினுடைய சந்திப்பும் இங்கே வந்து நடக்கும். அப்போது சனி, புதன், குரு, சந்திரன், ராகு அப்படிங்கிற இணைவு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இந்த இணைவின் மூலமாக தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக இருக்கவங்கெல்லாம் ஓரளவுக்கு நுணுக்கமான ஒரு ஆலோசனை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு நல்ல ஆலோசனை கிடைக்கும். சில பேர் வந்து அடுத்தவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து மாறுவாங்க. இப்படிப்பட்ட தன்மையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய உண்டு. சரிங்களா?
ஸோ மேசராசி அப்படிங்கிறவங்களுக்கு இதுவரை இருந்த பெருந்துன்பம் வந்து குறைந்து அந்த துன்பத்திலிருந்து விலகி ஒரு நல்வாழ்க்கை வாழ்வதற்கான அமைப்பு வந்து இந்த சனி பெயர்ச்சியில் வந்து நடக்க இருக்குது. இதில் சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்து உட்கார்றாரு. அது குருவோட வீடாக இருக்குது. அங்கே வந்து ஏற்கனவே புதன், அதாவது சாஸ்திரகாரகன், சாஸ்திரத்தோடு சேர்ந்து நுணுக்கமாக பார்க்கக்கூடிய நுணுக்கமான வேலைகள் அதிகமாக படிக்கிறது அந்த மாதிரி ஆவணங்கள் சம்மந்தப்பட்டதில் இருக்கிறது இவனும், அதுபோக அதில் வந்து நகர்ந்து அடுத்தடுத்த நிலைக்கு நகர்ந்து கொண்டு போகக்கூடியவங்களும், இந்த விஷயங்கள் எல்லாம் பெரிதுபடுத்தக்கூடிய ராகுவும் பெருமைக்குரிய குருவும் இத்தனை பேருமே இணைவாக இருக்கிறது. அப்படி இணைவாக இருக்கிறாங்க. இணைவாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு ஞான மார்க்கத்தில் அதிகமான விஷயங்கள் கிடைக்கும். ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதிகமாக நடக்கும். ஏதுன்னா ஆவணங்கள், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களை வந்து வெளிநாட்டிலாம் வேலை நிறைய கிடைக்கும். அதுலேயும் மேசராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் முயற்சி பண்ணிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா உண்டு. சரிங்களா? இது போன்ற அமைப்பெல்லாம் நிறையா இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட வெளிநாட்டு சம்மந்தமான தொழிலுக்காக வந்து அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக சந்திப்பாங்க. யார்? மேசராசிக்காரங்க. இது வந்து யாருக்குன்னா எல்லாத்துக்குமே இல்லை, யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கும், யாரெல்லாம் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வேலையில் தொழிலில் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கும், விவசாயி சார்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மதிப்பு இருக்கும் ஓரளவுக்கு. அதே நேரத்தில் வந்து விவசாயிகள் வந்து இந்த இதை இப்படி பண்ண முடியுமா அப்படி பண்ண முடியுமா கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க விவசாயிகள். அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சினால் வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் இருக்கவங்களே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்கும்போது இதனால் வந்து பெருமளவில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல இது கிடைக்குமா, நம்ம குழந்தை விஷயத்தில் நல்லபடியாக மாறுவோமா, நம்ம தந்தை விஷயத்தில் வந்து நல்லபடியாக மாறுவோமா, தந்தையினால் வந்து தாய் ஏற்படக்கூடிய மனக்குழப்பம் வந்து சரியாகுமா, தாய்க்குரிய கால் வலி வந்து சரியாகுமா, தந்தையினுடைய தொழில் வளர்ச்சி வந்து எப்படி இருக்கும், தந்தைக்கு தொழில் வளர்ச்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுமா, தந்தையினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குமா, ஏதாவது பாதிப்பு வந்துருமா, இப்படிங்கிற தன்மையெல்லாம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தோண ஆரம்பிக்கும். ஸோ உங்ககிட்ட இருந்த பெரிய பாதிப்பு குறைஞ்சி இந்த மாதிரி ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். அந்த குழப்பமான மனநிலை கூடிய சீக்கிரம் சரியாகி நல்லபடியாக இருக்கும் கூடி இப்பொழுது இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.